ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த மீன் யார் பார்த்துருக்கீங்க? நம்ம போட்ட வலையில் கொய்யால இவங்க வந்து சிக்கிட்டாங்கங்க. ஆனால் இதை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இது மேலே அம்மா ரொம்ப மொத்தமாக இருக்கும். நம்மளால் பார்க்குறது பாருங்களேன், கண்ணை உருட்டி உருட்டி பார்க்குற அப்படி எப்படி பாருங்க, உயிரோடு தாங்க இருக்குது. ஆடுதா? நான் ஒன்றும் ஆட்டலைங்க, அதுவாக தான் ஆட்டுது. இருட்டாக இருக்கு, ஒன்றும் முடியல. பாருங்க, ரெண்டு மீன் இது இருந்துச்சு, ஒரே சைஸாக இருக்குது. ஆனால் அந்த மீன் இருக்குமோ? நீங்கள் சொல்லுங்கள் அந்த மீன்கிட்ட கேட்டு. சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரு லைக்கை போடுங்க. இது பையில் போட்டு தண்ணியில் வைக்கலாம்னு பார்த்தேன், பையை கீச்சிரும் போல். வந்து இந்த இடத்துல நல்லா நிறைய மீன் தெம்பிடுது. ஆனால் வலையில் தான் இன்னும் மாட்டலை. போட்டிருக்கோம், சிக்குமா சிக்காதா
மீன் மாட்டல.
பொறுத்திருந்து பார்ப்போம்.